அவங்க பட்ஜெட் தாக்கல் பண்ண அப்புறமா நம்மளுடைய மாநிலத்தை சேர்ந்த ஒரு எம்பி சொல்றாங்க திருக்குறள் சொல்லிட்டா வயிறு நிறைஞ்சிடுமா அப்படின்னு கேட்டாங்க யார் அந்த எம்பி யார் அந்த எம்பி பெண் எம்பி தான் எம்ஏ பொருளாதாரம் படித்த எம்பி திருமதி கனிமொழி அவர்கள் அவங்களுக்கு நான் சொல்ல சொல்ல விருப்பப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா சகோதரி கனிமொழி அவர்களே உங்களை மாதிரி வராத ட்ரெயின்ல தண்டவாளத்தில் போய் உட்காந்துக்கிட்டு இந்திய எதிர்ப்புன்னு டிராமா பண்ணி பொய் சொல்லி ஆட்சிக்கு நாங்க வரல இப்போ நீங்க ஆட்சிக்கு வந்தது கூட நீட்ட ஒழிப்போன்னு போய் சொல்லி செங்கலை தூக்கி காமிச்சிட்டு எல்லா ட்ராமாவும் பண்ணிட்டு தான் ஆட்சிக்கு வந்தீங்க ஆனா இன்னைக்கு வரைக்கும் உங்களால நீட்டு ஒழிக்கல ஒழிக்க முடியாதுன்னு உங்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஆனா செய்ய முடியாத விஷயத்தை கூட பொய்யா பொய்யான பரப்புரைகள் மூலமாக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம்தான் இவங்களுக்கு மக்களை பற்றி கவலை இல்லை நம்ம சில கிரிமினல் கேசஸ்லாம் பார்த்துருப்போம் சில இடங்களில் வந்து சில ஆட்கள் வந்து இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க வீட்டை ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க ஆனால் அண்ணாதுரை ஆரம்பித்த கட்சியை ஆக்கிரமிப்பு பண்ணி அதை குடும்ப சொத்தாகவே மாற்றி இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை சொரண்டி வாழ்ந்துட்டு இருக்க நீங்கள் எங்களுடைய மத்திய அரசாங்கத்தை குறை சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு உங்களுடைய நிதி அமைச்சர் சொன்னாரு உங்களுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சபரிசன் அவர்களும் ஒரே வருடத்துல முப்பதாயிரம் கோடி கொள்ளை அடிச்சிருக்காங்கன்னு உங்களுடைய நிதி அமைச்சர் சொன்னாரு இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு உங்க கிட்ட இருந்து எந்த பதிலுமே வரல அதெல்லாம் உங்களுக்கு காதலியே ஏறாது மணிப்பூர்ல பிரச்சனைனா உங்களுக்கு உடனே பொங்கிடுவீங்க உடனே வந்து மெழுகுவத்தி ஏந்துக்கிட்டு போவீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் இவ்வளோ பாலியல் வன்முறைகள் நடக்குது எங்க போனீங்க நீங்க அவங்க எல்லாம் நம்ம பிள்ளைகள் இல்லையா உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை ஆட்சியில் அமர வைத்த மக்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு புதுக்கோட்டையில பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஆர்ப்பாட்ட கூட்டம் நடந்துட்டு இருக்கு அந்த நம்மளுடைய சகோதரர்கள் அரெஸ்ட் ஆயிருக்காங்க கிருஷ்ணகிரியில சேலத்துல பல மாவட்டங்கள்ல ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகள் பெண் பிள்ளைகள் பாதிக்கப்படுது அன்பு மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்லிட்டு இருக்காரு என்ன பண்ணிட்டு இருக்காரு கேட்டா வந்து மும்மொழி ஆதரிக்கல அதனால எங்களுக்கு மத்திய அரசாங்கம் உங்களுடைய இலக்கு உங்களுடைய லட்சியம் எல்லாமே மத்திய இருந்து நிதி மட்டும் தானே தவிர ஒரு நல்ல ஆட்சியை இந்த மக்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை உங்களுக்கு காசு சம்பாதிக்கணும் அதுக்கு நீங்க பதவியில இருக்கணும் தமிழ்நாட்டில் மோ அந்தந்த தொலை அந்தந்த துறைகளில் கொள்ள அடிச்சிட்டு இருக்கீங்க இது மட்டும் தான் உங்களுக்கு உங்களுடைய இலக்கு ஆனா பத்து வருஷத்துக்கு முன்னாடி மத்திய அரசாங்கத்தில் பதவி பதவிக்கு வந்த பிஜேபி அரசாங்கம் எங்களுடைய மோடி அரசாங்கம் வரத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரே விஷயம் இந்த நாட்டை நான் வளர்ச்சி பாதையில எடுத்துட்டு போவேன் சொன்னார் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவை வல்லரசாக்குவேன் சொன்னார் சொன்

இவ்வைந்தும் நாட்டிற்கு அப்படின்னு இந்த பட்ஜெட்டை நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு சாதாரண மனிதனும் ஏழையா இருக்கலாம் நடுத்தர வர்க்கத்துல சேர்ந்தவன சேர்ந்தவர்களாக இருக்கலாம் பிணி இல்லாம இருக்கணும் நோய் இல்லாம இருக்கணும் அதுக்கு என்ன பண்ணணும் நல்ல மருத்துவம் கொடுக்கணும் இப்ப என்ன பண்ணிருக்காங்க அடுத்த ஒரு வருஷத்துல பத்தாயிரம் மெடிக்கல் சீட் இன்க்ரீஸ் பண்ணும் சொல்லிருக்காங்க அடுத்த ஐந்து வருடங்கள்ல எழுபத்தி மெடிக்கல் சீட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்காங்க அதே மாதிரி இன்சூரன்ஸ் எழுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ இன்சூரன்ஸ் அதுக்கு முன்னாடியே ஐந்து லட்சம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் இப்படி நடுத்தர வர்க்கமோ ஏழை மக்களோ தங்கள் சம்பாதி நம்மளுடைய பணத்துல பெரும் பகுதி செலவு பண்ணக்கூடிய விஷயம் மருத்துவமும் கல்வியும் தான் அந்த பாரத்தை மக்களுக்கு கொடுக்க கூடாது எந்த ஒரு அரசாங்கமும் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை அவங்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும் நல்ல சுகாதாரம் நல்ல மருத்துவத்தை கொடுக்கணும்ன்றது தான் ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க மருத்துவமனைகளில் அவ்வளோ ஊழல் அவ்வளோ பிரச்சனை அவ்வளோ இறப்பு இதை வந்து பத்திரிகை செய்திகள் வெளியில் எடுத்துகிட்டு வருது இந்த மருத்துவமனையில் இந்த செவிலியர் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு குழந்தை இறந்துருச்சு இந்த மருத்துவமனையில் மருந்து இல்லை இந்த மருத்துவமனையில் மருத்துவர்கள் சரியாக வரதில்லை இந்த மருத்துவமனையில் வேலை செய்யும் ஆட்கள் ரெஸ்பான்சிபிளாக வேலை பார்க்கல அப்படின்னு பிஜேபி சொல்லலைங்க பத்திரிகைகள் சொல்லுது தொலைக்காட்சி சொல்லுது அதுக்கு ஒரு சுகாதார துறை அமைச்சர் என்ன பதில் சொல்லணும் ஆ என்னுடைய துறையில் நான் ஆய்வு பண்ணுறேன் சரி பண்ணுறேன் எங்கெங்க பிரச்சனைகள் இருக்கோ அங்கே போகிறோம் சரி பண்ணுறோம் துறை ரீதியான ஆய்வு கூட்டம் நடத்துகிறோம் இப்படி தானே சொல்லணும் இப்படி தானே சொல்லணும் நம்ம ஒரு நார்மலாக ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம் ஒரு இஷ்யூ ஒரு கம்ப்ளைண்ட்லாம் என்ன சொல்லுவோம் சரிங்க சரி பண்ணுறோன்னு பண்ணுவோமா மாட்டோமா ஆனால் நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன நீங்க ஒரு டேட் சொல்லுங்க நான் வரேன் நம்ம விவாதம் விவாதம் என்ன இருக்கோம் கூட பண்றதுக்கு மக்கள் பிரச்சனைல இருக்காங்க அவங்கள பாதுகாக்கணும் அதுக்கு தானே அரசாங்கம் எங்க எங்க கண்ணு முன்னாடி உங்க கண்ணு முன்னாடி இவ்வளோ பிரச்சனைகள் வருது இவ்வளோ மக்கள் பாதிக்கப்படுறாங்க இவங்களுக்கு தரமான ஒரு மருத்துவத்தை கொடுக்கணும்னு எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் சொல்றாரு அதுக்கு இவர் சொல்றாரு நீங்க டேட் சொல்லுங்க இடம் சொல்லுங்க நான் வரேன் விவாதம் பண்றேன் அப்படின்றது இது ஒரு அமைச்சருக்கு அழகா இதுதான் நீங்க வந்து மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு ஆட்சியா ஒரு பாலியல் குற்றவாளி அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில அரசான குண செய்கிறன் விஷயம் எல்லாருமே நம்ம பார்த்துருக்கோம் ஒரு அக்யூஸ்ட அரெஸ்ட் பண்றாங்க அரெஸ்ட் பண்ணி ஒரே நாளில் ஹெல்த் மினிஸ்டர் வந்து இன்டர்வியூ கொடுக்கிறார் அந்த குணசேகரன் எங்க கட்சியை சார்ந்தவர் இல்லை அந்த சாருன்னு யாருமே இல்லை அவர் யார்கிட்டயுமே போன் பேசல என்ன உங்களுக்கு அவசரம் யாரை பாதுகாக்கிறதுக்கு அவசர அவசரமா பதட்டமா ஒரே நாள்ல நீங்க வந்து பிரஸ் மீட் குடுக்கறீங்க உங்க துறையில இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு மக்கள் இவ்வளவு பாதிக்கப்படுறாங்க அதுக்கெல்லாம் வாய துறக்க துறக்காத ஒரு அமைச்சர் ஒரு குற்றவாளி பார்த்தா அவர் அவர் கட்சிக்காரர் தான் கட்சியில பொறுப்புல தான் கட்சியில பொறுப்புல இருக்கோம் இருக்கோன்றதுனால எல்லா கிட்டையும் கான்டாக்ட் சர்டிபிகேட் வாங்கிட்டு யாருக்கும் பொறுப்போ பதவியோ கொடுக்கல சில இடங்கள்ல சில கருப்பாடுகள் இருப்பாங்க சில குற்றவாளிகள் இருக்கலாம் அப்ப நீங்க என்ன பண்ணணும் ஒரு நியாயமான மனுஷனா இருந்தா என்ன பண்ணும் எங்க கட்சியில இந்த பொறுப்புல இருந்தாலும் இந்த குற்றவாளி நாங்க கட்சியை விட்டு நீக்கினோம்னு சொல்லணுமா எங்க கட்சிக்காரரே இல்ல உங்க கட்சிக்காரரே இல்லைன்னா நீங்க எதுக்கு அவரு வீட்டுல போய் சாப்பிட்டீங்க எதுக்கு போய் சாப்பிட்டீங்க ஒரு அமைச்சரை சாதாரணமா ஒருத்தர் வீட்டுக்கு போய் சாப்பிடுறீங்களா உங்களுக்கு அவரை தெரியாதுன்னா அப்ப நீங்க அவரு வீட்டுக்கு எதுவும் போனீங்க எதுக்கு அவசர அவசரமா வந்து அவர் யார்கிட்டயும் போன்ல பேசலன்னு நீங்க யாருக்கு கான்டாக்ட் சர்டிபிகேட் கொடுக்குறீங்க மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு மக்களுக்கு இன்சூரன்ஸ் ஸ்கீம் கொடுக்குது மக்களுக்கு இலவச மருத்துவம் கொடுக்குது நல்ல மருத்துவம் கொடுக்கணும் இன்னும் மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு பல திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கீங்க இதுதான் உங்க ஆட்சியோட உங்க துறையின் லட்சணம் அடுத்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி டிபார்ட்மெண்ட்ல அவ்வளோ பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல ஒரு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன் மீட்டிங் போடலாம் ஒரு கமிட்டி மீட்டிங் போடலாம் குழந்தைங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கலாம் தவறு செய்தவர்களை எப்படி தண்டிக்கலாம் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு எப்படி கவுன்சிலிங் கொடுக்கலாம் இந்த மாதிரி எதுவுமே யோசிக்கல நீங்க என்ன சொல்றீங்க இந்திய திணிக்கிறாங்க இந்திய திணிக்கிறோமா இந்தியா திணிச்சது யாரு காங்கிரஸ் கூட்டணில யார் கூட இருக்கீங்க காங்கிரஸ் சொல்வீங்க நாங்க மிஸ்ஸாவையே பார்த்தோம் மிசா கொண்டு வந்தது யாரு காங்கிரஸ் அப்புறம் அவ்வளவு உங்களுக்கு வைக்கோமானம் சூடு சொரண இதுல ஏதாவது ஒன்னு இருந்தா எனக்கு நீங்க காங்கிரஸோட இன்னைக்கு வரைக்கும் கூட்டணியில இருக்கீங்க நீ இவ்வளோ பேசுறீங்களே மும்மொழி கொள்கையை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் சரி ஒத்துக்காதீங்க நான் உங்ககிட்ட கேட்குறேன் மும்மொழி கொள்கையை ஒத்துக்க மாட்டீங்க அதானே உங்க கொள்கை அப்போ இங்கே இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் ஐபி அத்தனை ஸ்கூல்லையும் இரண்டு மொழிகள் மட்டும்தான் அலௌடு மூன்றாவது மொழியை நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம்னு சொல்லி ஜீவம் போடுறதுக்கு உங்களுக்கு டிராணி இருக்கா அப்படி நீங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுங்க அப்ப தமிழ்நாட்டுல உங்களால ஆளுங்கட்சியில எதிர கட்சியாவது வர முடியுமா நாங்களும் பாக்குறோம் யாரை ஏமாத்துறீங்க நீங்க வந்து சமச்சீர் கல்வின எதுக்கு கொண்டு வந்தீங்க எல்லாருக்கும் ஒரே கல்வி கிடைக்கணும் எல்லாருக்கும் ஒரே கல்வி கிடைக்கணும் தானே அப்போ பணம் இருக்கக்கூடியவர்களுக்கு சிபிஎஸ்சில பிரைவேட் மக்கள் ஏமாத்தி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டு இருக்கீங்க உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் டைலாக் இருக்கு இந்தி ஒழிப்பு கடவுள் மறுப்பு அப்புறம் சமூக நீதி என்ன சமூக நீதியை நீங்க கொண்டு வந்துட்டீங்க சமூக நீதி சமூக நீதினு பேசுறீங்களே உங்க ஆட்சியில் உங்க துறைக்கு கீழே இருக்கக்கூடிய எத்தனை சேர்மன் ஒன்றிய சேர்மன் கவுன்சிலர்ஸ் இந்த மாதிரியாக லோக்கல் பாடியில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி துறையில் இருக்கக்கூடிய சேர்மன்ஸ் சைன் போட முடியலை மரியாதை கொடுக்கல சேர்ல உட்கார விட மாட்டுறாங்க கொடி ஏத்த விட மாட்டுறாங்க அப்படின்னு எவ்வளவு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு வந்திருக்கா இல்லையா வந்திருக்கா இல்லையா ஒரு முதலமைச்சரா கூடிய நீங்கள் அவர்களுக்கு சமூக நீதியா வழங்கினீங்களா அப்ப உங்க காது கேட்கலையா உங்களுக்கு கண்ணு தெரியலையா அப்போ அப்ப கண்ணு மூடிட்டு தானே இருக்கீங்க அப்ப நீங்க பேசக்கூடிய சமூக நீதின்றது ஒரு கண் துடைப்பு தானே உண்மையா சமூக நீதி மீது அக்கறை இருந்தால் எல்லா தரப்பு மக்களும் முன்னேறணும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அதுவும் உங்களுடைய ஆட்சியில் நீங்க நீங்க முதலமைச்சரா இருக்கீங்க உங்களால நடவடிக்கை எடுக்க முடியும்

பார்வையோட ஒவ்வொரு திட்டமா எடுத்துட்டு குடிநீர் இணைப்பு ஜல்ஜீவன்ல நாங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவங்க வீட்டுல பைப்ல தண்ணி வரணும் இதுதான் பிரதமருடைய கனவு நீங்க என்ன பண்றீங்க ஆட்சிக்கு வந்தோன்னு ஒவ்வொருத்தருக்கிட்ட அஞ்சாயிரம் ஆறாயிரம் பத்தாயிரம் வாங்கிட்டு இருக்கிறதுல ஒரு மட்டமான பைப்ப போட்டு பைப் கனெக்ஷன் வந்துருச்சு ஆனா தண்ணி வரல யாரு அப்பா வீட்டு சொத்து உங்க மகன் கேக்குறாரு உங்க அப்பா வீட்டு சொத்தானு எங்க அப்பா வீட்டு சொத்து உங்க அப்பா வீட்டு சொத்து மக்களோட மக்களோட சொ வரிப்படம் தான் ஆனா அந்த வரிப்படத்தை நாங்க மக்களுக்காக தான் செலவு பண்றோமே தவிர எங்க அப்பா வீட்டுக்கு நாங்க எடுத்துட்டு போல உங்கள மாதிரி நீங்க தான் உங்க அப்பா வீட்டுக்கு எடுத்துட்டு போறீங்க பொங்க மக மருமக அடுத்த தலைமுறை இன்னும் அஞ்சு தலைமுறைக்கு சொத்து நீங்க தான் நினைக்கிறீங்களே தவிர மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் கூட எந்த ஊழல்லையும் ஈடுபடல அத்தனை பணத்தையும் மக்களுக்காக செலவழிக்கிறாங்கன்றத இருமா போட நாங்க சொல்லுவோம் ரொம்ப திமிராவே சொல்லுவோம் ஏன்னா உங்களுடைய கூட்டணியில் இருந்த ராஜீவ் காந்தி அவர்களே சொன்னதுதான் ஒரு பைசா நான் வந்து போட்டோம்னா மக்களுக்கு போறது முப்பது பைசாவோ நாற்பது பைசாவோ சொன்னது அவர்கள் தான் மாதிரியான குற்றச்சாட்டு இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் கிடையாது அதாவது பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல கிடையாது இந்த மாதிரி திரும்ப தைரியமா உங்களுக்கு

எதுவுமே வந்துட்டு உங்களுக்கு நிதியில தான் உங்களுடைய மொத்த அக்கறையுமே இருக்கு முத்ரா லோன் பெண்கள் சுயமா சம்பாதிக்கணும் தொழில் முனைவரா ஆகணும் முத்ரா லோன் எடுத்து வந்தாங்க இந்தியாவிலேயே தான் நிறைய முத்ரா லோன் வாங்கியிருக்காங்க மூணு லட்சம் பேர் வாங்கியிருக்காங்க எந்த செக்யூரிட்டியும் இல்லாம இப்போ பத்து லட்சம் இருபது லட்சமா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க நாங்க மத்திய அரசாங்கம் பிரதமர் எப்படி யோசிக்கிறாங்கன்னா பெண்கள் தங்கள் சுய காலில் நிற்கணும் நல்லா படிக்கணும் தொழில் முனைவராக ஆகணும் லட்சாதிபதி ஆகணும்னு நினைக்கணும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க டாஸ்மாக திறந்து வச்சுட்டு அதுலேருந்து அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் வாங்கிட்டு ரொட்டேஷன் முறையில் உரிமை தொகைன்னு கொடுக்குறீங்க மூணு மாதம் ஒரு செட் ஆஃப் லேடிஸ்க்கு வரும் அடுத்த அடுத்த நாலாவது மாதம் வராது வேற சில பேருக்கு இப்படி ஃப்ராடு வேலை தான் நடந்துட்டு இருக்கே தவிர உண்மையா மக்களுக்காக நீங்க வேலை பார்க்குறீங்களா உங்களோட இலக்கெல்லாம் ஓட்டு தான் நீங்க பாஜகவுக்கு ஓட்டு போட்டாலும் சரி போடலைனாலும் சரி எந்த ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு எங்களுடைய அரசாங்கம் எந்த இடத்துலையுமே செயல்படலை நீங்கள் அவ்வளோ பேசுகிறீங்களே என்னைக்காவது ஒரு நாள் மக்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சிருக்கீங்களா பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணோன்னப்போ என்ன சொன்னார் அன் அன்றைய முத நிதியமைச்சர் திரு சிதம்பரம் அவர்கள் இதெல்லாம் நடக்காது வாய்ப்பே இல்லை இன்னைக்கு அந்த பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணனால்தான் கொரோனா காலத்தில் ஐநூறு ரூபா வந்தது பல பேருக்கு ரேஷன்ல இன்னைக்கு வரைக்கும் அரிசி பருப்பு மக்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க இன்னும் ஐந்து வருடம் இலவசமா கொடுப்போம் அப்படின்றாங்க பிரதமருடைய கனவு ஜீரோ பாவர்டி அதாவது வறுமையே இருக்க தான் அவரோட கருத்து ஆனா நீங்க என்ன பண்றீங்க மக்கள் எப்பயுமே உங்ககிட்ட கையேந்தி நிக்கணும் அந்த ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்டில் போட மாட்டோம் கையில தான் கொடுப்போம் எதுக்கு பேங்க் தான் கொடுக்கணும்னு ஒரு பிரச்சனை எதுக்கு உங்க கட்சிக்காரங்க சம்பாதிக்கிறதுக்கு விவசாயிகள் தமிழ்நாட்டுல மட்டும் இருபத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகள் வருஷ வருஷம் ஆறாயிரம் வாங்கிட்டு இருக்காங்க இன்சூரன்ஸ் ஸ்கீம் ஒரு பன்னெண்டு ரூபா வருஷத்துக்கு கட்டிட்டு ரெண்டு லட்சம் வரைக்கும் இன்சூரன்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க உதயநிதி ஸ்டாலின் எடுத்தாலும் ஒரு அப்பா வீட்டு உங்கள் அம்மா மரியாதையா எப்படி பேசணும்னு சொல்லியே குடுக்கலையா இது வரைக்கும் ஒரு நிதி அமைச்சரா இருக்கட்டும் ஒரு முத ஒரு பிரதமராக இருக்கட்டும் எல்லாரையுமே இப்படி தான் நீங்க உங்க வீட்டில் பேசுவீங்களா இதுதான் உங்க மாண்பா இதுதான் உங்க கண்ணியமா பெருசா உங்க கட்சியில மட்டும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இதுல ஏதாவது ஒண்ணு உங்க அமைச்சர்கள் கிட்டயோ எம்எல்ஏ கிட்டயோ உங்க கட்சியை சார்ந்த யாருக்கிட்டயோ இருக்கா என்னைக்காவது நீங்க கண்ணியமா சேர்ந்திருக்கீங்களா ஒரு நாளும் நீங்க கண்ணியமா செயல்பட்டதே இல்ல உங்க துறையில அத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க பெண்கள் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு என்ன சொல்றீங்க பிங்க் கலர் பஸ் எத்தனை விட்டீங்க ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு பஸ் ரெண்டு பஸ்ஸு அதில் உங்கள் அமைச்சர் என்ன சொல்லுவார் ஓசியில் போகிறாங்க அப்படின்னு உங்கள் அமைச்சர் சொல்கிறத பார்த்துட்டு பஸ்ஸில் போகிற இன்னொரு ரெண்டு பசங்க பெண்களை கிண்டல் பண்ணுறாங்க பெண்களை எப்படி மதிக்கணுன்ற ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாத அமைச்சர்களை வச்சுருக்கீங்க கேட்டால் சீனியர் மினிஸ்டர் சொல்லுவீங்க இதுதான் நீங்கள் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை இதுவே எங்களுடைய அரசாங்கத்தில் என்ன பண்ணுறோம் முத்ரா லோனு சாலை சாலை ஓர வியாபாரிகளுக்கு பத்தாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் லோன் ஏன் யாருமே யாரையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாது அவர்கள் அவர்களுடைய சொந்த காலில் இருக்கணும் சுயமா இருக்கணும்னு இங்க இருக்கக்கூடிய எத்தனை பேர் ஒரு பத்து பதினைந்து வயதுக்கு வாழ்றதுக்கு முன்னாடி வந்து விறக அடுப்புல சமைச்சிருப்பீங்க ஆல்மோஸ்ட் எல்லாருமே சமைச்சிருப்போம் பல வீடுகளில் கேஸ் கனெக்ஷன் கிடையாது பிரதமர் அதை யோசிச்சு எல்லா கேஸ் கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு இதுவரைக்கும் பன்னெண்டு கோடி கேஸ் கனெக்ஷன் கொடுத்தாரு உடனே இதுக்கு என்ன சொல்லுவாங்க கேஸ் சிலிண்டர் ரேட் ஏறிடுச்சு அப்படின்வாங்க அந்த அந்த வரது அடுப்புல ஒரு குழந்தையோ ஒரு பெண்மணியோ சமைக்கும் போது அவங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் மூணு மணி நேரம் மணி நேரம் ஒரு நாள் மத்தியானமோ சாயந்தரம் சமைக்கிறதுக்கோ மூணு மணி நேரம் மணி நேரம் அவங்க அந்த விரகு அடுப்புல வேகணும் சோ அதனால பல குழந்தைகளுக்கு பல பெண் குழந்தைகளுக்கு கல்வி பாதிக்கப்பட்டது பல கு பல மகளிருக்கு அதனால அவங்களோட உடல்களை பாதிக்கப்பட்டது எத்தனை பேர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு டிபி பல லங் பல விஷயங்களால இந்த அரசாங்கம் ஒவ்வொருத்தரையும் அவங்கவுங்க இடத்துல இருந்து நான் அந்த மனிதனாக இருந்தால் நான் ஏழை மனிதனாக இருந்தால் நான் வறுமை கோட்டு கீழே இருந்தா நான் எவ்வளவு கஷ்டப்படுவேன் ஒரு விறகு இடத்துல சமைச்சா எவ்வளவு கஷ்டப்படுவேன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தண்ணி எடுத்துட்டு போனோம்னா எவ்வளவு நேரம் ஆகும் அந்த சம்பந்தப்பட்டவங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வரும்னு ஒரு விஷயமும் ஆராய்ந்து யோசிச்சு ஒவ்வொரு மக்களுக்கும் பலன் போய் சென்று அடையனும்னு அவ்வளவு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இவ்ளோ மக்கள் தொகை இருக்க நாட்டுல இவ்ளோ திட்டங்களையும் ஊழல் இல்லாம திறமையா செயல்படணும்னா எந்த அளவுக்கு எஃபர்ட் போடணும் எந்த அமைச்சர்களும் அவர்கள் கீழே இருக்கக்கூடிய துறைகளும் வேலை செய்யணும் இது எல்லாத்தையும் மறந்துட்டு ஆவனா இந்தி எதிர்ப்பு ஆவனா கடவுள் மறுப்பு உங்க கட்சியை ஆரம்பிச்ச அண்ணா துறை என்ன சொன்னது மூணாவது மொழியை ஏத்து போன்னு தான் சொன்னார் நீங்க ஏன் ஏத்துக்க மாட்டீங்க அவர் என்ன சொன்னாரு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னார் நீங்க அதுக்கு கடவுள் மறுப்புன்னு சொல்றீங்க உங்களுடைய கட்சி தலைவர் மறைந்த கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாரு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு ஓகே சொன்னார் அதையும் நீங்க ஏத்திக்கல திமுக கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாது அவங்களுடைய ஒரே கொள்கை ஒரே இலக்கு எப்படியாவது ஆட்சியில இருக்கணும் எப்படியாவது காசு சம்பாதிக்கணும் திமுகவை கையில வச்சுட்டு தமிழ்நாட்டை கொள்ள தவிர வேற எந்த கொள்கையும் திமுக கிடையாது அண்ணாதுரை பிறந்த இந்த மண்ண இருந்து சொல்ற அவர் ஆரம்பித்த அவர் முன்னுரை எழுதிய இந்த திமுக அண்ணாமலை அவர்கள் முடிவுரை எழுதுவார் இரண்டாயிரத்தி இருபது